அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, sunday ஸ்பெஷல் பதிவு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு வரி பரிகாரம், sunday ஸ்பெஷல். இன்றைய பரிகாரம் ஒன்று, கடன் தீர. பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு தகவல். உங்கள் குடும்பத்தினுடைய எல்லா விதமான பண நெருக்கடிகளையும் தீர்க்கும் சிவ மந்திரம் தெரிந்து கொள்ள மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாசி மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் உங்களை கண்விழித்து இருக்க வைப்பதற்காக ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போறோம். இந்த குழுவில் நான்கு ஜாம பூஜைகள் மற்றும் சிவ மந்திரங்கள் மற்றும் ருத்ர ஹோமங்கள் அனைத்தும் நடக்க போகுது. நீங்க வீட்டில் இருந்தபடியே சிவ தரிசனத்தை காணலாம். இந்த குழு பற்றிய விளக்கம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும். கடன் தொல்லைகள் தீர வன்னிமர விநாயகருக்கு மஞ்சள் பூசி வழிபாடு செய்யுங்கள். எப்ப உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ, அது எந்த கிழமையினாலும் சரி, எந்த நேரத்தினாலும் சரி, உங்க வீட்டுக்கு பக்கத்துல வன்னி மரத்துக்கு அடியில எங்க விநாயகர் இருக்காருன்னு பாருங்க. அந்த விநாயகருக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் வாங்கிட்டு போய் விநாயகர் மேல மஞ்சள் தூள் தூவி, வன்னிமர விநாயகருக்கு மஞ்சள் தூள் தூவி வழிபாடு செய்தால் விநாயகப் பெருமானின் கருணை பார்வையால் உங்கள் குடும்பத்தின் கடன் பிரச்சனைகள் விரைவில் தீரும் வாய்ப்புகளும் யோகங்களும் கூடி வரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது போன்று பல அற்புத தகவலை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று இன்னும் நான்கு ஒருவரி பரிகாரங்கள் பதிவிடப்படும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.